19வது சர்க்கம். தபஸ்வினியான சீதையை வர்ணித்தல். ராஜகுமாரியாய் நிந்தைக்கிடமில்லா உத்தமியான வைதேகியும் சிறந்த ஆபரணங்கள் தரித்தவனும் அழகும் இளமையும் வாய்ந்தவனும் அரக்கர் வேந்தனுமாகிய ராவணனை அந்த சமயத்தில் அங்கிருந்தே கண்டு உடனே அங்கேயே பெருங்காற்றில் வாழை போல நடுங்கினாள். தசகண்டன் அழகிய சரீரமுடையவளும் விசாலமான கண்களுடையவளும் துடைகளால் வயிற்றையும் கைகால்களையும் மறைத்து கொண்டு உட்கார்ந்திருப்பவளும் ராட்சசிகளின் கூட்டங்களால் காத்து கொண்டிருக்கப்பட்டவளும் துக்கத்தால் வாடியிருப்பவளும் அழுது கொண்டிருப்பவளும் சமுத்திரத்தில் முழுகுகிற கப்பலை போலிருப்பவளும் முறிந்து விழுந்து கிடக்கிற மரத்தின் கிளையை போலிருக்கிறவளும் விரிப்பில்லாமல் இருக்கிற வெறுந்தரையில் உட்கார்ந்திருப்பவளும் கடிய விரதமுடையவளும் அலங்காரம் செய்து கொள்ளற்குரியவளும் அலங்காரம் செய்து கொள்ளாமலேயே இருப்பவளும் ஸ்நானம் செய்யாததால் உள்ள அழுக்காகிற அணியால் அழகிய திருமேனியவளும் விதேக மன்னரின் புதல்வியாகிய சீதையை கண்டான். இந்நிலைமையில் சேறால் பூசப்பட்ட தாமரை கொடி போல் இருக்கும் அவள் விளங்குகிறாள், விளங்காமலும் இருக்கிறாள். ராஜசிம்ஹரான சர்வஜரான ஸ்ரீராமருடைய சமீபத்திற்கு தீர்மானம் என்ற குதிரைகள் பூட்டிய மணமாகிற தேர்களுடன் போகிறவளைப் போலும் வாடினவளும் தனியளும் அழுது கொண்டிருப்பவளும் எண்ணுவதும் சோகிப்பதுமே வேலையாக உள்ளவளும் ஸ்ரீராமரை தஞ்சமென நம்பி இருப்பவளும் உத்தமமானவளும் துக்கத்தின் முடிவை காணாதவளும் மந்திரத்தினால் கட்டுப்பட்டு அப்படியே துடித்து கொண்டிருக்கிற சர்ப்பராஜன் கன்னி போலும் தூமகேது என்ற கிரகத்தால் துன்புறுத்தப்படுகிற ரோஹிணியைப் போலும் ஆச்சாரமுற்று தர்மம் மிகுந்து நல்லொழுக்கமும் நற்குணமும் படைத்த மேற்குலத்தில் பிறந்தவளும் மறுபடி விவாக ரூப சம்ஸ்காரத்தை பெற்று அதனால் இழிகுலத்தில் வாழ்க்கைப்பட்டவளைப் போலவும் பொய்யான அபவாதத்தினால் கெடுக்கப்பட்ட நற்புகழைப் போலும் அடிக்கடி படித்தல் சொல்லல் முதலியவைகளின் பயிற்சியின்மையால் அழிந்த வித்யை போலும் அழிந்து போன பெரும் புகழைப் போலவும் அகௌரவப்படுத்தப்பட்ட ஸ்ரத்தையைப் போலவும் அழிந்து போன ஞானத்தைப் போலும் இடையூறற்ற ஆசையைப் போலவும் இடிக்கப்பட்ட வாழ்விடத்தைப் போலவும் மறுக்கப்பட்ட உத்தரவைப் போலவும் தீப்பற்றி எரியும் திசையைப் போலவும் செயற்குரிய காலத்தில் தடுக்கப்பட்ட ஞானத்தைப் போலும் அழிந்து போன தாமரை பொய்கையைப் போலும் தலைவனையிழந்த சேனையைப் போலும் இருளால் அழிவுண்ட ஒளியைப் போலும் வறண்டு போன நதியைப் போலும்.
அனுச்சிதமாக்கப்பட்ட யாக ஸ்தலத்தைப் போலும் அணைந்து போன அக்னி ஜுவாலையைப் போலும் ராகுக்ரஸ்த சந்திர பிம்பமுற்ற பூர்ணிமை இரவைப் போலும் யானை துதிக்கைகளால் கலக்கப்பட்டு பிடுங்கி எறியப்பட்ட இலைகளையும் புஷ்பங்களையும் உடைய பயமுறுத்தி வெருட்டப்பட்ட நீர் பறவைகளையும் உடைய கலங்கிய தாமரை பொய்கையைப் போலவும் பதியை பிரிந்த துக்கத்தில் மூழ்கியவளாய் வாடி இருப்பவளும் நீரை வெட்டிவிட்டு வற்றச் செய்த நதியைப் போலவும் நல்ல சுசியாகும் ஒரு நீராடுதலும் இல்லாதவளாய் கிருஷ்ண பக்ஷத்திரவை போன்றவளும் மேன்மையானவளும் அழகான அங்கங்கள் உள்ளவளும் இரத்தின மாளிகையில் வசிக்கத்தக்கவளும் வெயிலினால் வாடும் அப்போதுதான் பிடுங்கப்பட்ட தாமரை தண்டு போலும் ஆண் யானையோடு இல்லாமல் செய்யப்பட்டு பிடிக்கப்பட்டு கம்பத்தில் கட்டப்பட்டு மிக துக்கத்தால் வருந்தி பெருமூச்செறிகிற பெண் யானையைப் போலும் ஒத்தையான நீளமான பின்னலோடு ஒப்பனை செய்யப்படாமல் விளங்குகிறவளும் மழைக்கால முடிவில் கருகியிருக்கிற சோலையோடு இருக்கிற பூமியைப் போலவும் பட்டினி கிடப்பதால் மிக நொந்தவளும் சோகத்தால் இளைத்தவளும் தியானத்தாலும் பயத்தாலும் மனம் குன்றியவளும் உணவையே கொள்ளாதவளும் துக்கத்தால் வாடுபவளும் சுசீலமே சிறந்ததாய் கொண்டவளும் கைகூப்பி இஷ்ட தேவதைக்கு போல் ஸ்ரீ ரகு சிரேஷ்டருக்கு மனதினால் தசக்ரீவனுடைய சம்ஹாரத்தை பிரார்த்தனை செலுத்துகிறவளும் அழகான இமைகளுடன் நீண்டு விரிந்து வெளுத்த கண்களை உடையவளும் அழுது கொண்டிருப்பவளும் சுற்றி மிரண்டு பார்த்து கொண்டிருப்பவளும் ஸ்ரீராமரை ஒரே உறுதியாய் நம்பியவளுமான நிந்தைக்கிடமில்லா மைதிலியை ராவணன் இறக்க வேண்டியது காரணமாய் ஆசைப்பட்டான். 19வது சர்க்கம் முற்றிற்று.